வணக்கம். நம்ம இன்னைக்கு நற்றிணையில எண்பதாவது பாட்டு பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வகுப்புல பார்க்க போற மூன்று பாடல்களுமே எண்பது, எண்பத்தொன்னு, எண்பத்தி ரெண்டு மூணுமே வந்து தலைவன் கூற்றாதான் வருது. தலைவன் ஒவ்வொரு வகையாக தலைவியை பற்றி பாடிய பாடல்களாகவே இந்த மூணுமே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. அஹ் ஒரு பாட்டுல வந்து அவன் திரும்ப வரான், வினை முடித்து வரான். ரெண்டு பாடல்கள்ல அவன் தன்னுடைய தலைவின் மேல் தனக்கு இருக்கிற காதலை சொல்வதாக, மூணுமே தலைவி மேல் இருக்கக்கூடிய காதல் தான். பட் வேற வேற சூழல் வேற வேறையா இருக்கு, அவ்வளவுதான். இங்க வந்து ஆஹ் தலைவன் தன்னுடைய நெஞ்சத்துக்குள்ள சொல்லிக்கிற மாதிரி, தன் நெஞ்சுக்குள்ள தானே சொல்லிக்கிற மாதிரி ஒரு சாலிலோக்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆஹ் ஒரு பாடல். என்னுடைய நோய்க்கு அவள்தான் மருந்து, அவள்தான் நோயுமே அப்படின்னு சொல்றான். இதே நம்ம திருக்குறள்ல ஏற்கனவே பார்த்திருக்கோம். இரு நோக்கு இவள் உன் கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கு மற்ற நோய் மருந்து அப்படின்னு காமத்துப்பால்ல வரும். அதாவது ரெண்டுமே அவளுடைய பார்வையில தான் இருக்கு. அவள் ஒரு பார்வையால் அவள் எனக்கு நோய் செய்தாள், இன்னொரு பார்வையினாலேயே அந்த நோய்க்கு மருந்தாகவும் அவளை இருப்பாள் அப்படின்னு ரொம்ப பாப்புலரான ஒரு ஒரு குறள் அது. இங்க இந்த பாட்டிலையும் தலைவன் அதை தான் சொல்றான். இவள் வந்து என்னுடைய நோய்க்கு மருந்தாக இருக்கக்கூடியவள் அவள் தான். அதனால தோழி என்ன சொன்னாலும் நெஞ்சமே நீ வந்து அதுக்காக கவலைப்படாத, எப்படியாவது அவளை பெற வேண்டும் என்பதுதான் இப்ப நம்மளுடைய நோக்கமே தவிர வேற எதுவும் செய்வதற்கில்லை. ஏன்னா உன்னுடைய உன் மனதில் தோன்றிய நோய்க்கு அவள் தான் மருந்தாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய பொருள். பூதந்தேவனார் எழுதிய அஹ் பாடல். மருதம், மருதத்தினுடைய அந்த இதெல்லாம் வர்றதை நம்ம பார்க்க முடியும், கருப்பொருள்கள் எல்லாம் பார்க்கறத நம்ம பார்க்க முடியும். மன்ற எருமை மலர்த்தலை காரான் இன் தீம் பார்பயன் கொன்மார் கன்றுவிட்டு ஊர் குருமாக்கள் மேற்கொண்டு கழியும் பெரும் புலர் விடியலின் விரும்பி போதந்து தழையும் தாரும் தந்தனன் இவன் என இழையணி ஆயமொடு தகு நான் தடையி தையி திங்கள் தன்கயம் படியும் பெருந்தோட் குருமகள் அல்லது மருந்து பிரிது இல்லை யான் உற்ற நோய்க்கே. சோ கடைசி வரியில தலைவனுடைய அந்த கூற்று, மருந்து பிரிது இல்லை யான் உற்ற நோய்க்கே, எனக்கு வந்திருக்கக்கூடிய இந்த காதல் நோய்க்கு வேறு மருந்து கிடையாது, அவள் தான் மருந்து. அவள் எப்படிப்பட்டவள் அப்படிங்கிறது தான் முதல்ல வரக்கூடிய வரிகள் எல்லாம் சொல்றது. இங்கே வந்து இது மருதம் அப்படிங்கிறதுனால விடியற் காலையில் எருமைகளை மேய்ப்பதற்காக அந்த ஊர் சிறுவர்கள் அழைத்து கொண்டு போகிறார்கள். மாடு மேய்க்கிறதுக்கு கூட்டிட்டு போறாங்க. அது விடியல்லையே போயிடுவாங்க, விடிய காலையிலேயே போயிடுவாங்க இல்லையா. பெரும்பாலும் விவசாயம் செய்யக்கூடியவர்கள், இந்த மாதிரி மாடு மேய்க்கிறவங்க எல்லாம் வந்து பெரும்பாலும் ஆமா விடியற் காலையில அந்த பனி படர்ந்திருக்கக்கூடிய புல் என்பது ரொம்ப நல்லது மாடுகளுக்கு அப்படின்றத சொல்லுவாங்க. ஏன்னா புல்லு பாடிய பசும் புல் வந்து பனி படர்ந்திருக்கக்கூடிய புல் வந்து ஆஹ் அது எதுக்காக கூட்டிட்டு போறாங்கன்னா பஸ் அதாவது எப்படியும் புண்ணாக்கு அதெல்லாம் கொடுப்பாங்க தான், புண்ணாக்கு கழுநீர் கொடுப்பாங்க, வைக்கோல் கொடுப்பாங்க எல்லாமே. ஆனாலும் அது வந்து என்ன பசும் புல்ல சாப்பிட்டது அப்படின்னா, பசி இலைகளையும் பசும் புல்லையும் சாப்பிட்டது அப்படின்னா பால் வந்து இன்னும் இனிமையுடையதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்ப அதுதான் சொல்றாரு. இன்தீம் பார்ப்பயம் கொன்மார். அது மேய்ச்சல்ல விடும்போது அது ப பல இதையும் சாப்பிடும், இந்த மாதிரி பசும் புல்ல சாப்பிடும். மேய்ச்சல் நிலங்கள் என்றே தனியாக உண்டு அப்பெல்லாம். இப்பெல்லாம் இன்றைக்கு மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் அருகி போய் விட்டதை நம்ம வந்து பார்க்க முடியும். இங்க வந்து அது மேய்ச்சல் நிலத்தோடு தொடர்புடைய ஒரு பாடல் கூட எடுத்துக்கலாம். மன்ற எருமை மலர் தலைக்காரான், நல்ல பெரிய ஒரு தலையை உடைய மலர் தலை, மலர்ந்த தலை. எருமை மாட்டினுடைய தலை பார்த்தா தெரியும், நல்லா விரிஞ்சு பெருசா இருக்கும், நல்லா இப்படி ஒரு கோவோட முடி இருக்க மாதிரி நல்லா வெளி விரிஞ்சிருக்கும் மலர் தலை. அதான் சொல்றான் மலர் தலை உலகம் அப்படின்னா அகண்ட இந்த உலகம். இப்போ மலர் அப்படின்னா அகண்ட, அகண்ட தலையை உடைய அந்த எருமையை கார் ஆண் எருமையை இன்தீம் பார்ப்பயம் கொன்மார், இனிமையான பாலை பயன் கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக கன்று விட்டு, கன்றை மன்றத்திலேயே விட்டுவிட்டு தொழுவத்திலேயே விட்டு, கன்றை யாரும் மேய்ப்பதற்கு கூட்டிட்டு போறது கிடையாது இல்லையா? பெரும்பாலும் கன்று ஈன்ற மாடா இருந்தாலும் அவங்க கன்றை அங்கேயே விட்டுட்டு தொழுவத்துல கட்டிட்டு தான் போவாங்க. நம்ம ஏற்கனவே கூட ஒரு பாட்டு பார்த்தோம், நற்றிணையிலே தான் வந்தது. அவன் திரும்பி வர நற்றிணையில குறுந்தொகையில பார்த்தோமா தெரியல, அவன் அந்த மன்றத்துல தாய் பசு கட்டி இருந்த அந்த இடத்தை ஒரு ஒரு அணவந்த அணவந்தன்ன, அது குறிஞ்சியில இதுல தான் வருது, குறுந்தொகையில தான் வருது. அணவந்தன்ன அப்படின்னா அது மாலை நேரம் நெருங்க நெருங்க அதுக்கு பால் குடிக்கிற நேரம் வரும்போது அது வந்து அப்படியே ஒரு தவிப்போடு அந்த கன்றுக்குட்டி அந்த தொழுவத்துல அம்மா இருந்த இடத்த பார்த்துட்டு இருக்கும். அது போல நானும் தலைவன் வரவை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு பாட்டு வந்து குறுந்தொகையில இருக்கு. நான் இப்போ ரீசெண்டா எடுத்ததுல அந்த ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து நூறுக்குள்ள இருக்கிற ஒரு பாடல அது இருக்கு. இங்க வந்து கன்று விட்டு, அதனால கன்றுக்குட்டியை அவர்கள் அங்கேயே விட்டு விட்டு மாடுகளை மட்டும் மேய்ப்பதற்காக ஓட்டி கொண்டு போகிறார்கள். ஊர் குருமாக்கள் பெரும்பாலும் சிறுவர்கள் தான் மாடு மேய்க்க கூட்டிட்டு போவாங்க. கிராமத்துல விவசாயிகளுக்கு இதுல நிலத்துல வேலை இருக்கும், பெண்களும் அந்த மாதிரி உழுவதற்கான மற்ற வேலைகள் செய்வதற்கு போவார்கள், நாற்று நடுவதற்கான வேலைகளை. சோ மொத்த குடும்பமுமே அதுல வேலை பார்க்கும். மாடுகளை தொழுவத்தில் இருக்கக்கூடிய மாடுகளை சிறுவர்கள் மேய்ப்பதற்காக எடுத்துட்டு போவாங்க. சில ஊர்ல வந்து தனியாக ஒரு ஆளை வைத்து அதை மாடு மேய்ப்பதற்கென்று ஒரு ஆளை நியமித்து அப்படி பராமரிப்பதும் உண்டு. ஊர்க்குருமாக்கள் மேற்கொண்டு கழியும். இங்க அந்த ஊர் சிறுவர்களை அழைத்து கொண்டு போகிறார்கள். பெரும் புலர் விடியலின் விரும்பி போத்தந்து. அது பெரும்பாலும் அந்த நேரத்துல வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க. இங்க பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல கூட யாராவது இருப்பாங்க. ஆனால் விடியற் காலை இந்த பெரும் புலர் விடியல்ல பெரும்பாலும் எல்லாரும் கிளம்பி விடுவாங்க. அந்த வயலுக்கு வேலைக்கு போயிருக்கவங்க போயிருப்பாங்க, அப்புறமா வந்து இந்த சிறுவர்கள் மாடு மேய்க்க போயிருப்பாங்க. அப்போ அந்த நேரத்துல வந்து அவன் தன் கையுறையை வழங்குகிறான். தலைவி இப்ப வீட்டுல தனியா தான் இருப்பா. ஏன்னா அந்த குமர மக்களுக்கெல்லாம் பெரும்பாலும் வெளியில இப்படி வேலை இருக்காது, அவங்க வீட்டு வேலைகளை கவனிச்சுப்பாங்க. அப்படிங்கிறதுனால தழையும் தாரும் தந்தனன் இவன் என பெரும் புலர் விடியலின் விரும்பி போத்தந்து தழையும் தாரும் தந்தனன் இவன். தழையினா அணிந்து கொள்ளக்கூடிய தழையாடைகளுக்கான இது, அல்லது வந்து மாலை கட்டி போட்டுக் கொள்வதற்கு, தலையில பூக்கு வைத்துக் கொள்வதற்கு, இப்படி எல்லாவற்றையும், அதாவது கையுறை கொடுத்து அவளை சந்திப்பதை போல பெருங்கையோடு சந்திக்காம அவன் இலைகளையும் தழைகளையும் பூக்களையும் வைத்து கட்டிய ஒரு பூச்செண்டு போல ஒன்றை கொண்டு வந்து அவளை வந்து அவன் சந்திச்சிருக்கிறான். இப்போ இவனையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவள் நோன்பு இருக்கிறாள். தழையும் தாரும் தந்தனன் இவன் என இழையணி ஆயமோடு நான் தடையி. இங்கே இவனோடு பேசுவதற்கு அவளுக்கு நாணம் தடையாக இருக்கிறது. ஆனால் அவள் என்ன செய்கிறாள் என்றால் இழை அணி ஆயமோடு, அழகான ஆஹ் அணிகலன்களை அணிந்த தன்னுடைய ஆயர் தன்னுடைய தோழிமாரோடு சேர்ந்து தையி திங்கள் தன் தயம் படியும் தன் தயம் தன் நயம் சாரி என்ன என் கண்ணே தெரியல சரியா ஆஹ் தன் கயம் படியும். கயம்னா குளம். கயமனார்னு ஒரு பாடல் ஆசிரியருக்கு பேரே இருக்கு அப்படிங்கறத நம்ம குறுந்தொகையில பார்த்திருக்கோம். அது வந்து பாடலால் பெயர் பெற்று வரல. தை திங்கள் தன் கயம் படியும். தையினாலே அது குளிர்ச்சியானது, தை மாதம் அது. அப்போ அந்த குளம் இன்னும் குளிர்ச்சியா இருக்கும். அந்த குளிர்ச்சியான குளத்தில் மூழ்கி எழுந்து வேண்டுகின்ற ஒரு நோன்பை அவள் மேற்கொள்கிறாள். இந்த தை நோன்பு அப்படிங்கிறது வந்து நிறைய இடத்துல பேசப்படுது. இது ஒருவேளை மார்கழியினுடைய அந்த நோன்பினுடைய நீட்சியா கூட, ஏன்னா மார்கழி மாசம் முழுக்க நோன்பு இருந்தவர்கள் மார்கழி முடிஞ்சு அந்த தை வரும் பொழுது தன்னுடைய நோன்பை முடித்துக் கொள்வதற்காக அவர்கள் குளத்துல நீராடி அதை நிறைவு செய்து கொள்வார்கள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆனா இங்க வந்து எந்த விளக்க உரையும் இந்த உரையாசிரியர்கள் கொடுக்கல. அஹ் அவன் வந்து மார்கழி நோன்பு, பாவை நோன்பும் கூட நல்ல கணவனை அடைய வேண்டும் என்பதற்காக நோக்கப்படக்கூடிய ஒரு நோன்பு தான். அந்த மார்கழி நோன்பை வந்து விஸ்தாரமா ஆண்டாள் பேசியிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்போ கடைசி நாள், அந்த மார்கழியினுடைய கடைசி நாள் தான் அவ வந்து கூடி மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோன்னு பாடுறா. அப்போ பெண்கள் நோன்பு நோக்கக்கூடிய தான் விரும்பிய கணவனை அடைய வேண்டும் என்று நோக்கிற இந்த நோன்பை வந்து அவர்கள் தை மாதத்தினுடைய முதல் நாள்ல நிறைவு செய்து கொள்வார்கள் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இல்ல வேற யாராவது இந்த தை நீராடலை பற்றி விரிவா எழுதியிருக்காங்கன்னா அதை நம்ம பின்னாடி ஏதாவது ஒரு இதுல பார்க்கலாம். தை திங்கள் தன்கயம் படியும் பெருந்தோட்குருமகள் அல்லது, இந்த பெரிய அழகான தோள்களை உடையவளாக இந்த குருமகளை தவிர என்னுடைய நோய்க்கு மருந்து என்று வேற எதுவும் கிடையாது. மருந்து பிரிது இல்லை யான் உற்ற நோய்க்கு, எனக்கு நான் உற்ற இந்த காதல் நோய்க்கு அவள் தான் மருந்தாக இருக்க முடியும். அதனால என்ன செய்வது, செயற்பட் செயற்படுத்தப்பட்டாலும் தோழி என்ன சொல்லி நம்மை தள்ளி வை தள்ளி நிற்க சொன்னாலும் நாம் அப்படி நிற்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் நான் உற்ற நோய்க்கு இவள் தான் மருந்து. ஏனென்றால் இங்க வந்து தோழியால் இந்த துறை கூற்று விளக்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, தோழியால் குறை நீங்க பெற்ற பின் தலைவன் தலைவியை சந்தித்தல் அரிதாயிற்று. அவளை சந்திக்கிற வாய்ப்பை தோழி ஏற்படுத்தி கொடுக்க மாட்டேங்கிறா இப்போ. ஏனென்றால் அவன் இப்படி வந்துட்டே இருப்பான், இப்படி விட்டா அவன் வந்துட்டு வந்து களவழியே பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுவான். தலைவிக்கும் அதுவா, தலைவி இப்போ நோன்பு நோற்று அவனை எப்படியாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று காத்திருக்கிறாள். அப்ப இப்படி தினமும் அவனை களவலை சந்திக்க விட்டா திருமணம் நடக்காது அப்படிங்கிறதுனால தோழி அங்க சந்திப்பை மறுக்கிறாள். அவளுக்கும் சரியான காரணம் இருக்கிறது. இங்கே இவன் அதனால என்ன சொல்றான் அப்படின்னா, அவ மறுக்கிறா, திருமணம் செய்து கொள்வதுதான் வழி, ஆனால் வேற வழி இல்லை, எனக்கு இவளுடைய நோய், என்னுடைய நோய்க்கு இவள் தான் மருந்து, எனவே அவளை எப்படியாவது நான் அடையணும் அப்படின்னு நினைக்கிறான். சோ அதுதான் இந்த பாடல், அழகான பாடல், தலைவனுடைய தலைவனுடைய கூற்றாக வரக்கூடிய ஒரு பாடல். மன்ற எருமை மலர்த்தலை காரான் இன் தீம் பார்ப்பயம் கொன்மார் கன்றுவிட்டு ஊர்க்குரு மாக்கள் மேற்கொண்டு கழியும் பெரும் புலர் விடியலின் விரும்பி போத்தந்து தழையும் தாரும் தந்தனன் இவன் என இழையணி ஆயமொடு தகு நான் தடையி தையி திங்கள் தன்கயம் படியும் பெருந்தோட் குருமகள் அல்லது மருந்து பிரிதில்லை யானுற்ற நோய்க்கே. தன்னுடைய நோய்க்கு அவள்தான் மருந்து அப்படின்னு சொல்றோம். சரி, இங்க வந்து அஹ் ஏற்கனவே நம்ம இது மாதிரி பாடலாம் அகநானூறுலயும் இருக்கு, அதை நம்ம அகம் பார்க்கும்போது பார்க்கலாம். அடுத்தது அகம்பன் மாலாதனார், அடுத்த பாடல் அஹ் முல்லைத்திணை. இங்கே வந்து தலைவன் திரும்ப வரான், வினை முடிந்து திரும்ப வருகிறான். திரும்ப வரும் பொழுது அவளுடைய இவ்வளவு நாளாக அழுது கொண்டிருந்த அவளுடைய மகிழ்வான முகத்தை பார்க்க வேண்டும். கூடவே அவள் நான் வருகிறேன் என்று தெரிந்து அவள் எனக்காக விருந்து சமைத்து வைத்திருப்பாள். விருந்து மிகுந்த அயற்சியோடு பெரிய அளவுல விருந்து சமைத்து வைத்து வருத்தத்தோடு, அந்த அதாவது அந்த சமையல் செய்த வருத்தத்தினுடைய இனிமையோடு அவள் எனக்காக காத்து கொண்டிருப்பாள். அந்த வருத்தம் தோய்ந்த முகத்தில் புன்முறுவலை நான் பார்க்க வேண்டும். அதனால தேர்ப்பாகனை விரைவாக தேரை செலுத்து அப்படின்னு தேர்ப்பாகனை பார்த்து சொல்வதை போல இங்க போருக்காக இவன் மீண்டிருக்கிறான், போருக்காக வெளியில வந்திருக்கான். நீண்ட காலமாக, பெரும்பாலும் போர் வந்து முற்றுகையிட்டு மெதுவா முடிஞ்சுன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆகலாம். இப்போ பொருள்வயிர் பிரிதல் அதுக்கெல்லாம் வந்து நேரங்காலம் உண்டு. அவங்க வந்து கார்காலத்துல திரும்பி வருவேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு போயிருப்பாங்க பொருள்வயிர் பிரிபவர்கள். ஆனால் இந்த வேந்து பகை தணிவதற்காக போபவர்களுக்கு அப்படி எந்த ஒரு கால வரையறையும் கிடையாது. அங்க ஒண்ணு அந்த போர்க்களத்துல இறந்து போகணும், இல்லைன்னா வேந்து பகை தணிந்து அவர்கள் திரும்ப வரணும். அப்ப அப்பதான் வந்து நடக்கும். இல்லாட்டா அவங்க வந்து அங்கேயே படைக்களத்திலேயே தான் இருக்கணும், பாசறையில தான் இருக்கணும், அது முடிச்சுதான் திரும்பி வர முடியும். அதனால இவன் ஒருவேளை நீண்ட காலமாக அவன் பிரிந்தவனாக இருக்கலாம். அதனால இப்ப வந்து வேகமாக போ அப்படின்னு சொல்லி சொல்றான். இரு நிலம் குறைய கொட்டி பரிந்தின்று ஆதி போகிய அசைவில் நோந்தாள் மன்னர் மதிக்கும் மான் வினை புரவி கொய்மயிர் எருத்தில் பெய்மணி ஆர்ப்ப பூண்கதில் பாண நின் தேரே.
பூந்தாள் ஆக வனமுலை கரைவலம் தெரிப்ப அழுதனள் உறையும் அம்மா அறிவை விருந்து அயர் விருப்பொடு வருந்தினள் அசைய முறுவல் இன்னகை காண்கம் உருபகை தனிந்தனன் உறவு வாழ் வேந்தே. வலிமை உடைய வாளை உடைய எம்முடைய வேந்து, எம்முடைய மன்னவன் உருபகை தனிந்தனன். அவனுக்கு இருந்த எல்லை, அவனுக்கு இருந்த எதிரியாகிய அந்த பகையை ஒன்று வெட்டி கொண்டிருக்கலாம், அல்லது நீண்ட காலம் படை நடத்தி வேண்டாம் என்று சமாதானம் பேசி முடித்திருக்கலாம். ஏதோ ஒன்று போர் முடிஞ்சு போச்சு. உரு பகை தனிந்தனன், அவனுடைய அந்த பகையாகிய கோபம் தணிந்து போரும் இப்பொழுது முடிவுக்கு வந்து விட்டது. அவ்வளவுதான். இனிமே திரும்பி அவங்கவுங்க உயிரோடு இருக்கிறவர்கள் அவங்க இல்லத்துக்கு திரும்புகிறார்கள். அதனால நீ பாகனே விரைந்து தேரில் குதிரையை பூட்டுவாயாக. இன்னும் இப்ப தேர் கிளம்பல, தேரில் குதிரையை பூட்டுவாயாக, நான் வேகமாக சென்று அவளை பார்க்கணும் அப்படின்னு சொல்றான். அங்க போனா எனக்கு கிடைக்கக்கூடிய காட்சி என்னவா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றான். இரு நிலம் குறைய கொட்டி பரிந்தின்று. அது எப்படிப்பட்ட குதிரை என்றால், அந்த எந்த குதிரையை நீ வந்து தேர்ந்தெடுத்து அந்த தேரில பூட்டணும் அப்படின்னா, மன்னர் மதிக்கும் மான்வினை புரவி, மன்னர்களாலும் கூட மதிக்க மதிக்கப்படக்கூடிய, மன்னர்களுக்கு என்ன தனியா குதிரை இருக்கும் அது வேற. ஆனால் இங்க சில குதிரைகள் ரொம்ப வேகமாக ஓடக்கூடியதாக படை படைக்களத்துல முக்கியமாக சிறப்பு பெற்ற குதிரைகளாக சில குதிரைகள் இருக்கலாம், மிக வேகமாக ஓடக்கூடியது இருப்பதிலேயே. அதனால மன்னர் மதிக்கும் மான்வினை புரவி, மன்னர்களாலேயே மதிக்கப்படக்கூடிய அளவிற்கு மாட்சிமை தகுந்த ஓட்டத்தை செய்யக்கூடிய அந்த குதிரை. அது எப்படி ஓடும் அப்படின்னா, இரு நிலம் குறைய கொட்டி பரிந்தின்று தான் அது அது கால் அப்படி வச்சு அப்படி அது எடுத்து அப்படி அந்த கேலப்பிங் அதுக்கு இப்படி வச்சு எடுத்ததுன்னா அந்த இரு நிலம் அந்த மண் வந்து அப்படியே பள்ளமாகற மாதிரியும், அதாவது வேகமா அப்படி காலை வச்சு அப்படி வேகமா கழிச்சுன்னா அது வேகமா ஓடும் போது அந்த நிலமே வந்து பள்ளமாகுவது போல வேகமாக ஓடக்கூடிய குதிரை அது. இரு நிலம் குறைய கொட்டி பரிந்தின்று வேகமாக தான் வைக்கக்கூடிய காலடி வைக்கக்கூடிய இடத்துல எல்லாம் அது குழி பறித்து, அதாவது மண்ணை அப்படி வேகமாக கீறிக்கொண்டு அது ஓடுகிறது. ஆதி போகிய அசைவில் நோன்தாள், கொஞ்சம் கூட சோர்வுபடாத மிக வேகமாக ஓடக்கூடிய மன்னர்களாலும் மதிக்கப்படத்தக்க ஓட்டத்தை உடைய அந்த புரவி பொய் மயிர் எரித்தில் பொய் பெய்மணி ஆர்ப்ப, அதனுடைய கத்தரித்து விடப்பட்ட அழகிய அந்த பிடரியிலும் இதுல வந்து மணிகளை கட்டி இருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே நிறைய இதுல பார்த்திருக்கோம், யானைகளுக்கு எப்படி அலங்கரிப்பாங்க, குதிரைகளை எப்படி மணி கட்டி அலங்கரித்திருப்பார்கள் அப்படின்னு. அந்த மாதிரியான அதனுடைய கத்தரித்து விடப்பட்ட பிடரி மயிர், அதுல வந்து மணிகள் கட்டி அலங்காரம் செய்யப்பட்ட அந்த மணிகள் ஒலிக்கும்படியாக அந்த குதிரையானது வேகமாக பறக்க வேண்டும். பூண்கதில் பாண நின் தேரே, உன்னுடைய தேரில் இப்படி தேர்ந்தெடுத்து ஒரு குதிரையை நீ பூட்டிக்கொள். ஏதாவது ஒரு குதிரையை பூட்டிடாத, அவன் அடேங்கப்பா இந்த இது ரொம்ப வேகம். அதுல இருந்து தலைவி வேற இருக்கா பாருங்க, தலைவனும் தலைவியும் போற மாதிரி இருக்கு நீங்க போட்டிருக்கிற குதிரையில ஏதோ ஜாலி ரைட் போற மாதிரி இருக்கு. ஆஹ் சரி, இங்க வந்து வேகமான ஒரு குதிரையை தேர்ந்தெடுத்து அதில் நீ பூட்டிக்கொள். ஏனென்றால் அவ இவ்வளவு நாளா அழுதுட்டு இருந்திருப்பா. என்ன பார்க்க என்ன செய்தி எதுவும் தெரியல. பெரும்பாலும் போர்க்களத்துல இருந்து செய்திகளை அனுப்புவதில்லை, அனுப்புறது அனுப்புறது இல்லை, அனுப்புற முறையும் கிடையாது. யார் போவாங்க இங்க இருந்து அங்க போவாங்க? பாணன் பாடினி யாராவது போவாங்க, அவ்வளவுதான். அவங்க திரும்பி வந்து அப்படி எதுவும் பாடல்கள் நமக்கு இருக்கிறதா தெரியல. நான் அங்க போய் பார்த்தேன், உன்னுடைய கணவன் வந்து பாசறையில இருக்கான், பத்திரமா தான் இருக்கான் அப்படின்னு சொன்ன மாதிரி. ஏன்னா பாசறைகளுக்கு போகிறவர்களுக்கு அனுமதி வந்து, பெண்களுக்கு அனுமதி வந்து ஒரு சிற்றேவல் செய்யக்கூடிய பெண்கள் அங்க இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே முல்லைப்பாட்டுல பார்த்திருக்கோம் அதை. எப்படி வந்து நீண்ட புறம் தாழ்ந்த கூந்தலையும் குறுவாளை தங்களுடைய இடுப்புலையும் வைத்திருக்கக்கூடிய பெண்கள், விளக்குக்கு எண்ணெய் விடக்கூடிய பெண்கள் அந்த பாசறைக்குள்ள இருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். அப்புறம் பாணன் பாடினிகளுக்கு வந்து அங்க அனுமதி உண்டு. ஏனென்றால் சோர்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல பாட்டு பாடி அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக. அவங்க யாரும் திரும்பி வந்து நீங்க வந்து உன்னுடைய கணவனை நான் அங்க பார்த்தேன், உன் வீரனாகி உன் கணவனை பார்த்தேன், அவன் நல்லாதான் இருக்கான், போர்ல வந்து மும்முரமா ஈடுபட்டிருக்கான் அப்படின்னு சொன்ன மாதிரி மனைவிக்கும் யாரும் சொல்லல, அதாவது அரசிக்கும் யாரும் சொல்லல, சாதாரண பெண்களாகிய கணவன் மனைவிக்கும் யாரும் சொன்ன மாதிரி பாடல்கள் இல்ல. மேபி அது இருந்து நமக்கு துவக்கப்படலையா என்னன்னு தெரியாது. சோ இந்த மாதிரி நிறைய அஹ் தலைப்புல வந்து பாடல்கள் இல்லை அப்படிங்கிறதுதான். அப்போ இங்க வந்து அவளுக்கு தெரியாது, அவனுக்கு என்ன நடந்ததுன்னே அவளுக்கு தெரியாது. அதனால அவ அழுதபடிதான் இருக்கிறாள் இத்தனை நாளாக. ஆக வனமுலை கரைவலம் தெரிப்ப பூந்தாள், அவளுடைய அணிகலன்கள் அழிந்திருக்கக்கூடிய அவருடைய மார்பகம் இப்ப ஆனா வந்து இப்ப அணிகலன்களை எல்லாம் அவ அணிந்திருக்கல. அதனால அவள் கண்ணீர் வந்து வழிகிறது, அவளுடைய கண்கள்ல இருந்து வழிகிற கண்ணீர் அந்த மார்பினுடைய நுனியில் பட்டு தெரிக்கிறது. அது போலதான் அவ அழுதுட்டு இருப்பா. தான் அழுகின்ற கண்ணீர் மார்பின் நுனியில் பட்டு தெரிக்கும்படியாக அவள் எனக்காக வருந்தி காத்து கொண்டிருப்பாள். விருந்து அயர் அழுதனல் உரையும் அம்மா அறிவை, அந்த அந்த என்னுடைய மனைவியாகிய அறிவை விருந்து அயர் விருப்போடு வருந்தினள் அசை. நான் வருகிறேன் என்று தெரிந்து விட்டால் இவ்வளவு நாளாக அவளும் ஏதோ இருக்கிறத சாப்பிட்டுட்டு தான் இருந்திருப்பா. அதனால இப்ப நான் வர வரேன்னு தெரிஞ்ச உடனே அவள் விருந்துக்கு ஏற்பாடு, நல்ல அறுசுவை உணவை சமைத்து வேக வேகமாக சமைத்து எனக்காக காத்திருப்பாள். அதாவது அந்த இங்க வருந்திரள் என்பது இந்த சமையல் செய்த வருத்தம், நெற்றியில் வேர்வை துளி வியக்க அவள் காத்து கொண்டு புன்முறுவலோடு இப்பொழுது அவள் காத்து கொண்டிருப்பாள். முறுவல் இன்னகை காண்கம், அவ வந்து பூண்களை அணிந்து கொள்ளவில்லை, ஆனால் அவளுடைய முகத்துல புன்னகையாகிய நகை ஒளிர மிக விரிவான ஒரு சமையலை செய்துவிட்டு அந்த சமையலினுடைய வருத்தம் நெற்றியில் நீ வேர்வை துளிகளாக, இங்க அதெல்லாம் சொல்லல, ஆனால் அதை நம்ம கற்பனை பண்ணிக்கலாம், துளிகளாக இருக்க மலர்ந்த முகத்தோடும் இனிய நகையோடும் புன்னகையோடும் எனக்காக அவள் காத்து கொண்டு நிற்கிற கோலத்தை நான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் உருப்பகை தனிந்தனன் உறவு வாழ்வேந்தே, நம்முடைய வேந்தனும் உறவு பகை தணிந்து போர்க்களத்தில் வெற்றி கொண்டான், இல்ல சமாதானம், போர் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். நிம்மதியான ஒரு இது என்னன்னா போர் முடிஞ்சிருச்சு, அதனால இந்த காட்சியை நான் வேகமாக பார்க்க வேண்டும், அதனால் இருப்பதிலேயே ஒரு நல்ல வேகமாக ஓடக்கூடிய மன்னர்களும் விரும்பக்கூடிய ஒரு குதிரையை நீ தேரிலே பூட்டிக்கொள் அப்படின்னு சொல்லி தலைவன் சொல்வதாக இந்த பாடல் இருக்கு. வினைமுற்றிய தலைமகன் தேர்ப்பாகற்கு உரைத்தது, அதுதான் இந்த பாடல். சரி, அடுத்த பாட்டு பார்க்கலாமா? எண்பத்தி ஒண்ணு. இந்த பாட்டை ஒரே தடவை படிச்சிருவோம். ஆமா, சாரி, இந்த பாட்டை ஒரே தடவை படிச்சிடலாம். இருநிலம் குறைய கொட்டி பரிந்தின்று ஆதி போகிய அசைவில் நோன்தாள் மன்னர் மதிக்கும் மாண்பினை புரவி பொய்மயிர் எருத்தில் பெய்மணி ஆர்ப்ப பூங்கதில் பாணனின் தேரே பூந்தாள் ஆக வனமுலை கரைவலம் தெரிப்ப அழுதனள் உறையும் அம்மா அறிவை விருந்து அயர் விருப்பொடு வருந்தினள் அசைய முறுவல் இன்னகை காண்கம் உருபகை தனிந்தனன் உறவுவாழ் வேந்தே. சரி, அதனால இது வந்து அஹ் அகம் பல்மால் ஆதனார் அவர் எழுதிய பாடல். சரி, அடுத்த பாட்டும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு தலைவன் குரல் தான். தோழீர் புணர்ச்சிக்கண் தன்னிலை கொளியது எண்பத்தி ரெண்டு. நோயும் நெகிழ்ச்சியும் விடச் சிறந்த வேய் வனப்புற்ற தோளை நீயே என் உயவு அறுதியோ நல்நடை கொடிச்சி முருகு புணர்ந்து இயன்ற வள்ளி போல நின் உருவு கண் எரிப்ப நோக்கல் ஆற்றலெனே போகிய நாகப்போக்கு அருங்கவலை சிறுகட்பன்றி பெரும் சின ஒருத்தல் சேறு ஆடு இரும்புறம் நீரோடு சிவன வெள்வசிப்படியர் மொய்ந்த வல்பு அழியி கோள்நாய் கொண்ட கொள்ளை காணவர் பெயர்க்கும் சிறு குடியானே. அம்முவனாருடைய பாடல் ரெண்டு காட்சியை காட்டுறாரு. ஒண்ணு வந்து அந்த காணவர் குடிகளில் இருக்கக்கூடிய காணவர்கள் பன்றியை எப்படி வேட்டையாடுவார்கள் அப்படிங்கிற ஒரு காட்சி. அந்த காணவர் குடிகள்ல வசிக்கக்கூடியவளாகிய தலைவி எப்படி இருப்பா அப்படிங்கிற அப்படிங்கிறது வந்து அதுதான் தலைவன் சொல்லக்கூடிய கூற்றாக வருகிறது. ஆஹ் போகிய நாகப்போக்கு அருங்கவலை, அதாவது நாகமரங்கள், நாகமரம் தான் இங்க கொடுக்குறாங்க. அப்போ வந்து நாவல் பழங்கள் இருக்கக்கூடிய மரமா அல்லது நாகலிங்க மரமா? நாகலிங்க மரம்ங்கிறது வந்து பெரும்பாலும் பேசப்படல sanga ilakkiyam நம்ம எங்கேயும் நாகங்கள்ல இருந்து வந்ததாதான் நான் படிச்சிருக்கேன். அது வந்து நம்ம ஊருடைய நேட்டிவ் மரம் கிடையாது. சோ இங்க நாகமரம் என்று இவர் சொல்வது வந்து நாகப்பழ மரம், நாவல் பழம் அப்படிங்கிற மரமா அப்படின்னு தெரியல. கீழே உரையாசிரியர்கள் வந்து நாகமரம்னே கொடுக்குறாங்க. அதனால நம்ம வந்து இது வேணா நாவல் பழ மரம்னா வச்சுக்கலாம். போகிய நாகப்போக்கு அருங்கவலை, அப்படி அடர்த்தியான மரங்கள் இருக்கக்கூடிய அரும் கவலை, செல்வதற்கு வ அரிய வழி அது. கவலைனா வழி, அரும் கவலை, செல்வதற்கு அரிய வழி, அது காட்டு வழி. சிறு அந்த அந்த காட்டு வழியில அவர்கள் பன்றி வேட்டையாடுகிறார்கள். பன்றி எப்படி வேட்டையாடுவாங்க அப்படின்னா வேட்டை நாய்களை வச்சு வேட்டையாடுவாங்க. ஏன்னா பன்றி ரொம்ப வந்து ஆபத்தானது, வந்து வேகமா முட்டி கடிச்சிரும், கடிச்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டம். பன்றியை வேட்டையாடுறது ரொம்ப சிரமமான ஒண்ணு.
அதனால அவர்கள் வேட்டை நாய்களை வைத்து அங்கங்க பொறிகளை வைத்து இந்த அஹ் பன்றியை வந்து வேட்டையாடுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, பொறி எங்கேயாவது வச்சிருப்பாங்க. இந்த நாய்கள் துரத்திட்டு போகும்போது அந்த பொறியில போய் அந்த பன்றி மாட்டிக்கும். மாட்டின உடனே இந்த வேட்டை நாய்கள் எல்லாம் அப்படியே மொத்தமா போய் அதை கவ்வி அதை இழுத்துரும், அதை கொன்னுடும். முதல்ல நாய்கள் சேர்ந்து அதை கொல்லும் அந்த பன்றியை. கொன்ற பிறகு அதுல அந்த நாய்கள் கவ்வி அந்த சதையை இழுக்கிறதுக்கு முன்னாடி அதுல அந்த நாய் வாயில இருந்து இந்த சதையெல்லாம் புடுங்கிட்டு, ஏன்னா அது நாய் கடிச்சிருச்சுன்னா அப்புறம் மீதி இவங்களுக்கு கம்மியா தானே கிடைக்கும். அதனால அவங்க அந்த நாயில இருந்து அந்த வாயில இருந்து புடுங்கிட்டு அந்த பன்றியை வந்து தூக்கிட்டு வந்துருவாங்க குடிக்கு. குடிக்கு தூக்கிட்டு வந்து அதை எல்லாரோடுமாக பாதியீடு பன்றி எல்லாருக்கும் பங்கு போட்டு உண்ணக்கூடிய ஒரு குடி அது. அதுதான் அந்த அந்த ஒரு விளக்கத்தை தான் அவர் இந்த போகிய நாகுல இருந்து அடுத்து வர அஞ்சு வரியில சொல்றாரு. போகிய நாக போக்கு அருங்கவலை, செல்வதற்கு அரிய வழி, அந்த வழியில சிறுகட்பன்றி பெருஞ்சின ஒருத்தல், பெரும் சின பன்றியினுடைய கோபம் ரொம்ப அபாயகரமானது. அது அப்படி சண்டை போடும். ஆஹ் கிழவன் காட்டை வென்ற காட்டை வென்ற ஆண் கிழவன் அப்படின்னு ஒரு ஒரு சின்ன கதை இருக்கு, வங்காளத்துல இருந்து மொழிபெயர்க்கப்பட்டது. அஹ் அந்த அதுல பாத்தீங்கன்னா வந்து அந்த கா அந்த கதை வந்து அந்த நாவல் வந்து வெறும் சின்ன நாவல் தான் அது. அதுல வந்து ஒரு ஒருவன் வந்து ஒரு கிழவன் வந்து பன்றி வளர்ப்பான், செனப்பன்னி. செனைனா இப்ப நாளைக்கு ஈன போற பன்னி பன்றி, தாய் பன்றி, அது வந்து திடீர்னு காணாம போயிடும். அன்னைக்கு நைட் தொழுவத்துல இருந்து அது காணாம போயிடும். அது குட்டி வந்து அவனுக்கு அது பன்றி, அந்த குட்டி எல்லாமே அவனுக்கு அதுதான் அவனுக்கு பொருள். அதனால வந்து எங்கேயும் தேடி போவான். அந்த காட்டை கிழவன் காட்டை வென்றான் அந்த நாவல் வந்து ரொம்ப அழகா பன்றியினுடைய இயல்புகளை எல்லாம் சொல்லும். ரொம்ப சின்ன நாவல், வங்க நாவல், வங்கத்துல இருந்து தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டது. I think Telugu novel, sorry Telugu novel அதுல மொழிபெயர்க்க தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டது. பன்றியினுடைய இயல்பை வந்து ரொம்ப அழகா அந்த இது சொல்லும். அவ்வளவு கோபம் அது வரும் அதுக்கு. அது வந்து சாதாரணமான கோபம் கிடையாது. விலங்குகளையே அதிகமான கோபம் வரக்கூடியது வந்து பன்றி. ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது. ரொம்ப அப்படியே மேல பாஞ்சதுன்னா அப்படியே மொத்தமா கடிச்சு குதறி போட்டுரும். அப்ப அதுதான் இங்க சொல்றாரு. அஹ் சிறுகட்பன்றி, சின்ன கண்களை உடைய, அதனுடைய கண்கள் ரொம்ப சிறியது, ஆனால் அதனுடைய கோபம் மிக பெருசு. ஆனால் அந்த பன்றியை வேட்டையாடும் பொழுது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது அங்க இருக்கக்கூடிய அஹ் சேறுகள்ல புரண்டு இருக்கிறதுனால அதனுடைய பின்பகுதி எல்லாம் சேராக படிஞ்சிருக்கிறது. சேறு ஆடு இரும்புறம் நீரோடு சிவன, அதனுடைய முதுகு புறம் எல்லாம் புழுதி படர்ந்திருக்கிறது. அதை வந்து வெல்வசி படியர் மொய்ந்த வை வல் வல்பு அழி, அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பொறி போல கயிறு போல கட்டி அந்த பொறி போல வைத்து அதை பிடிப்பார்கள். அப்படி அது கயிறுல மாட்டிக்கிச்சு அப்படின்னா அதனுடைய வலிமை குறைஞ்சிரும். வலிமை குறைஞ்சிரும்னா அது அந்த சுருக்குல அது மாட்டிடும். சுருக்கு மாதிரி கயிறு போட்டு வச்சிருப்பாங்க, அதுல மாட்டிக்கும். மாட்டின உடனே இந்த வேட்டை நாய்கள் எல்லாம் போய் அதை கவ்வி பிடிச்சிரும். கோள் நாய் கொண்ட கொள்ளை, கோள் நாய் தாங்கள் தாங்கள் கூட்டிக் கொண்டு போன அந்த வேட்டை நாய்களை வைத்து அந்த பன்றியை பிடித்து அது அப்படியே மொத்தமா அப்படியே கவ்விடும். நாய்கள்லாம் சேர்ந்து அந்த பன்றியினுடைய தசையை கவ்விருக்கும். அதுல இருந்து இவங்க பிடிங்கிடுவாங்க. அது நாயை பிடிங்கிட்டு, ஏன்னா பன்றி மொத்தமா கிடைக்கணுங்கிறதுனால. காணவர் பெயர்க்கும் சிறுகுடி, அந்த காணவர்கள் தங்களுடைய சிறுகுடிக்கு அந்த பன்றி வேட்டையை வேட்டையாடிய பன்றியை கொண்டு வந்து எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுப்பார்கள். அந்த சிறுகுடியில வாழ்பவள் நீ. நீ எப்படி இருக்க அப்படின்னா, அது நாலாவது வரி, முருகு புணர்ந்து என்ற வள்ளி போல. முருகு புணர்ந்து என்ற வள்ளி, முருகன் காதலித்து ஒருவளை ஒருத்தியை திருமணம் செய்து கொண்டான் அல்லவா, அந்த வள்ளி எப்படி இருப்பா? ஏனென்றால் வள்ளி வந்து காணவர் குடமகள் இல்லையா, குறமகளை தான் அவன் திருமணம் செய்துக்கிறான். அதனால ரொம்ப அழகா இருக்கக்கூடிய காணவர்களை யாராவது பார்த்தாங்கன்னா அவன் முருகனை போல இருக்கிறான் அப்படின்னு சொல்வதுதான் மரபு. அது போல மிக அழகான குரத்தி பெண்ணை பார்த்தால் வள்ளியை போல இருக்கிறாள் சொல்வதுதான் மரபு. அதனால இங்கே வந்து இந்த தலைவன் காதலிக்கிற தலைவி வேறு எவளோ, அவளுக்கு ஒரு வள்ளி அல்ல. ஆனால் அவன் நீ முருகு புணர்ந்த வள்ளி போல, முருகன் காதலித்து திருமணம் செய்து கொண்டானே அந்த வள்ளியை போல நீ அந்த குரமக அந்த காணவர் குடியில நீ விளங்குகிறாய். நின் உருவு கண் எரிப்ப நோக்கல் ஆற்றல்னே, நீ உன்னுடைய ஒளி பொருந்திய கண்களால நீ என்ன ஒரு தடவை அப்படி பாத்தீனா உன்னுடைய அழகு ஏற்கனவே என்னை மயக்குகிறது. உன்னுடைய கண்கள் ஒளி பொருந்திய கண்களால நீ என்னை பார்த்தியா என்றால் அதை என்னால் தாங்கிக்கவே முடியல. அந்த அளவிற்கு ஒரு ஒளி மிகுந்த ஒரு அப்படியே அந்த பார்வை என்னுடைய தீட்சணை வந்து எனக்கு தாங்க முடியல, அது என்னை வருத்தக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி, என்னுடைய உய நோயும் இந்த வருத்தமும் உனக்கு தெரியுமா? நல்ல நடையுடைய கொடுச்சியை, கொடுச்சினாலும் குறமகள் தான், ஆஹ் குறவள், குரத்தி, கொடுச்சி, கொடியன், கொடுச்சி, இதெல்லாம் வந்து குன்றத்துல வாழக்கூடிய மக்களுக்குரிய பெயர்கள். கொடுச்சியே உனக்கு என்னுடைய நோய் என்னன்னு தெரியுமா? நான் நான் படக்கூடிய துன்பத்தை நீ அறிவாயா அப்படின்னு முதல் அந்த மூணு வரியில கேட்கிறான். நோயும் நெகிழ்ச்சியும் விட வீடச் சிறந்த வேய் வனப்புற்ற தோளை நீயே. நம்ம முன்னாடியில பார்த்த அதே மாதிரியான ஒரு இதுதான். என்னுடைய நோயும் நோய் செய்பவளும் நீதான், என் நோய்க்கு மருந்தானவளும் நீதான். நோயும் நெகிழ்ச்சியும் வீடச் சிறந்த, எனக்கு நோயாக நீ இருக்கிறாய். நெகிழ்ச்சி என்றால் அந்த நோயின் காரணமாக என்னுடைய உடல் தளர்கிறது, அந்த நோயை என்னால தாங்க முடியல, அந்த அதனால என்னுடைய உடல் தளர்ந்து போகிறது, என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியல. வீடச் சிறந்த அது இந்த இரண்டும் தீர வேண்டும் என்றால், இந்த நோயும் என்னுடைய தளர்ச்சியும் தீர வேண்டும் என்றால் வேய் வனப்புற்ற தோளை நீயே, அதற்கு மருந்தாக இருப்பவள் நீதான். வேய் வனப்புற்ற மூங்கிலை போல அழகான வனப்பு மிகுந்த தோள்களை உடைய கொடுச்சியே என் உயவு அறுதியோ, என்னுடைய துன்பம், உயவுனா துன்பம், என்னுடைய துன்பத்தை நீ அறிவாயா? நல்நடை கொடுச்சி, அழகான நடையை உடைய கொடுச்சியே உனக்கு என்னுடைய துன்பம் என்னன்னு தெரியுமா? நீ வந்து குன்றவர்களுடைய அந்த காணக்குடியில முருகு புணர்ந்த வள்ளியை போல அழகுடையவளாக விளங்குகிறாள். உன்னுடைய பார்வையை வந்து அந்த பார்வையினுடைய அழகை என்னால தாங்கிக்கவே முடியறது இல்லை. நீ பாக்குற இது வரைக்கும் பார்த்திருக்கான் அவ்வளவுதான், ஒன்னும் இன்னும் போய் பழகலாம் ஒண்ணும் இல்லை.
நீ போய் பார்த்திருக்கான், இந்த பார்வையே என்னால தாங்கிக்க முடியல, நீ செய்த நோய்க்கு வருத்தத்திற்கும் தளர்வுக்கும் நீயே தான் மருந்தா இருக்க முடியும்னு உனக்கு தெரியுமா, என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி தலைவன் கேட்கிறான். அங்க அந்த குன்றத்தினுடைய இது எப்படிப்பட்டது என்றால், ஆஹ் பெரும் சினமுடைய பன்றியையே அவர்கள் இவ்வளவு எளிமையாக அவர்கள் வேட்டையாடி கொண்டு வந்து விடுபவர்கள். சோ அப்படிப்பட்ட வீரம் செறிந்த மக்கள். அப்ப அவங்கள தாண்டி போய் உன்னை பெறுவது என்பது நடக்குமா அப்படிங்கிற அதுக்காக கூட அவன் இதை சொல்லலாமா இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு வீரம் மிகுந்த பன்றியையே வேட்டையாடி வரக்கூடிய வீரம் மிகுந்தவர்கள் உங்களுடைய தமர், இதுல நீ எப்படி எனக்கு கிடைக்க போறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்றதாக கூட இந்த பாட்டு இருக்கலாம். சோ அதனால இங்கே வந்து நோய், நோய்க்கான மருந்து இரண்டும் நீயேதான், அதனால உன்னை பெறுவதுதான் என்னுடைய தளர்ச்சி குறைவதற்கான ஒரே வழி அப்படின்னு தலைவன் சொல்வதாக இந்த பாடல் இருக்கு. மூணுமே நம்ம இன்னைக்கு பார்த்த மூணு பாடலுமே தலைவனுடைய கூற்றாக தலைவன் மேல் இருக்கக்கூடிய காதலை சொல்வதாக தான் இருக்கு. இந்த பாட்டை ஒரே தடவை பார்த்துருவோம். நோயும் நெகிழ்ச்சியும் வீடச் சிறந்த வேய் வனப்புற்ற தோளை நீயே, என் உயவு அறுதியோ நல்நடை கொடிச்சி முருகு புணர்ந்து இயன்ற வள்ளி போல நின் உருவு கண் எரிப்ப நோக்கல் ஆற்றலனே, போகிய நாகப்போக்கு அருங்கவலை சிறு கட்பன்றி பெரும் சின ஒருத்தல் சேறு ஆடு இரும்புறம் நீரோடு சிவன வெள்வசிப்படியர் மொய்த்த வல்பு அழீஇ கோள்நாய் கொண்ட கொள்ளை காணவர் பெயர்க்கும் சிறு குடியாளை. இந்த சிறு குடியில் வசிக்கிற நீதான் எனக்கு நோய் தந்தாய், அந்த நோய்க்கு மருந்தாகவும் நீயே இருப்பாய் அப்படின்னு தலைவன் சொல்றான். சோ இதோட இந்த மூணு பாட்டை நம்ம நிறுத்திப்போம். அடுத்த பாடல் ரொம்ப அழகான பாட்டு, நாளைக்கு வகுப்புல பார்க்கலாம்.